Hello friends, welcome to Barathi Vizhigal. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கொடுக்கப்படுற எல்லா மனுக்களுக்குமே 45 நாளுக்குள்ளே வந்துட்டு தீர்வு காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அவங்க அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் பல லட்சக்கணக்கான மக்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 45 நாள் தாண்டியும் அவங்களோட விண்ணப்பத்தோட நிலையை வந்துட்டு அவங்களால தெரிஞ்சுக்க முடியல, அதுக்கான தீர்வும் அவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பெரும்பான்மையாக பார்த்தோம்னாக்கா மகளிர் உரிமை தொகைக்காக தான் எல்லாரும் விண்ணப்பிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 17 லட்சம் விண்ணப்பங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு லட்சக்கணக்கான மக்களுக்கு 45 நாள் கடந்தும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் அவங்களுக்கான எஸ்எம்எஸ் வரல, அவங்களுக்கு பணம் வருமா வராதா அப்படின்ற எல்லா கேள்விகளுக்குமே பதில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லலைங்க, தமிழக முதல்வர் அவர்களே சொல்லி அவரோட வீடியோ தான் நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டே வச்சு அவர் வந்துட்டு தலைமை செயலகத்தில் வந்துட்டு கேள்வி கேட்டிருக்காரு. அதுக்கான பதில் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் பார்க்கணும் அப்படின்னாக்கா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்த நிறைய நண்பர்கள் எனக்கு என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, சிஸ்டர் நான் அப்ளை பண்ணி 60 நாள் ஆகுது, 90 நாள் ஆகுது, ஆனாலும் எனக்கு எந்த காலும் வரல, யாரும் வீட்டுக்கு வெரிஃபிகேஷனும் வரல, ஃபோனும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தாங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, மேடம் எனக்கு முதல் மெசேஜ் கூட வரல, ரெண்டாவது மெசேஜ் வரலனா கூட பரவாயில்ல, நான் அப்ளை பண்ணி எனக்கு முதல் மெசேஜே வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் கேட்டிருந்தாங்க. இவங்க எல்லாருக்குமான அப்டேட் பார்த்தீங்கன்னாக்கா அஃபிஷியலாகவும் அன்அஃபிஷியலாகவுமே சில விஷயங்கள் வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு எஸ்எம்எஸ்ஸே வரல அப்படின்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து விண்ணப்பிச்ச விண்ணப்பத்தில் எல்லாமே சரியாக போட்டிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதனால தான் நான் ஒவ்வொரு முறையும் சொல்கிறேன், ஒரு அப்ளிகேஷன் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அப்ளிகேஷன் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க, சரியாக வந்துட்டு எல்லாத்தையுமே ஃபில் பண்ணி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு பாருங்க. ஏன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே முதல் மெசேஜ் வந்து வந்திருக்கணும். ஏன்னா நம்ம அப்ளை பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாக்கா நம்மளோட அந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் அப்லோட் பண்ணுவாங்க. அப்லோட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து பணம் வருமா வராதா அப்படின்ற டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஆனால் அப்லோட் பண்ண மெசேஜே வரல அப்படின்னாக்கா நீங்கள் ஃபார்மில் தான் எதனா தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்ட்டு அர்த்தங்க. முதல் மெசேஜே வரல அப்படின்றவங்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்துட்டு இப்போ போடுறாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. ஏன்னா போன மாதம் 30ஆம் தேதியோடவே அது முடிஞ்சிருச்சு. திருப்பி வந்துட்டு ஃபார்ம் முகாம் போடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு எஸ்எம்எஸ் வந்துடுச்சு, அடுத்த எஸ்எம்எஸ் எனக்கு எதுவுமே வரல, என்னோட ஸ்டேட்டஸே என்ன தெரியல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக நான் அப்லோட் பண்ணேன். ஏன்னா நிறைய கமெண்ட் பார்த்தீங்கன்னா என்னோட எல்லா வீடியோக்குமே எனக்கு இன்னும் எஸ்எம்எஸ் வரல, மெசேஜ் வரல, எனக்கு வெரிஃபிகேஷன் காலும் வரல, யாரும் வீட்டுக்கும் வரல அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னாக்கா நான் முதல்வர் ஹெல்ப்லைனுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி பேசினேன். அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, மேடம் உங்களுக்கு அந்தந்த தொகுதிக்கான ஃபண்டு வந்து இன்னும் அலிகேட் பண்ணவே இல்லை, இந்த மகளிர் உரிமை தொகைக்கான பணம் வந்துட்டு கொடுக்காததுக்கு காரணம் இதுதான், ஃபண்ட் அலிகேட் பண்ணாததுனால தான் உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் வரல. இப்போ நம்ம எஸ்எம்எஸ் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு பணம் வரல அப்படின்னாக்கா அது வந்து ப்ராப்ளம் ஆகும் அப்படின்றதுக்காக இந்த ஃபண்டு வந்துட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாருக்கும் ஒரே மொத்தமாக எஸ்எம்எஸ் அனுப்புவாங்க, உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எப்போ வருவாங்க அப்படின்னு கேட்டாக்கா முதல்வர் வந்து பேசிட்டு இருக்காங்க, இந்த ஃபண்டை வந்துட்டு எப்படி அலிகேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கான பணம் வந்தது அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் தீபாவளிக்குள்ளே உங்களுக்கு ஃபோன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு 10-20 நாள் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. நான் மறுபடியும் அவர்கிட்ட அழுத்தமாகவே கேட்டேன், சார் கண்டிப்பாக வந்துட்டு பணம் எல்லாருக்கும் வந்துருமா அப்படின்னா, ஃபண்டு அலிகேட் பண்ண உடனே எல்லாருக்குமே தகுதி இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க, ஃபோன் மூலியமாகவோ நேரடியாகவோ வருவாங்க, அதுக்கப்புறம் எல்லாருக்குமே மெசேஜ் வர ஆரம்பிச்சிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணுங்க, எஸ்எம்எஸ் வரல 3 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக எல்லாருக்கும் எலிஜிபிள் இருக்க எல்லாருக்குமே கண்டிப்பாக பணம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. முதல்வர் ஆகட்டும் துணை முதல்வர் ஆகட்டும் எல்லாருமே மீட்டிங்ல சொல்ற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நலத்திட்ட உதவிகள் வந்துட்டு நாங்கள் கொடுக்கறது வந்து மக்கள் வந்து மறக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் பரப்புரைகள்ல சொல்லிட்டு வராங்க. அதனால கண்டிப்பாக வந்துட்டு இந்த 1000 ரூபாய் தருவாங்க. உதயநிதி ஸ்டாலின் ஆல்ரெடி காஞ்சிபுரத்தில் நடந்த நலத்திட்ட உதவிகள்ல வந்துட்டு சொல்லியிருந்தாங்க, கண்டிப்பாக வந்துட்டு தகுதி உள்ள எல்லாருக்குமே மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வந்துட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நீங்கள் வந்துட்டு கவலைப்படாமல் இருங்க, எனக்கு எஸ்எம்எஸ் வரல, எனக்கு ஏன் இன்னும் வெரிஃபிகேஷனுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வருத்தத்தில் தான் இருக்காங்க. நமக்கு எல்லா தகுதிகளும் இருந்து ஏன் இன்னும் வந்துட்டு ஃபோன் பண்ணாமல் இருக்காங்க, மற்றவங்களுக்கெல்லாம் வந்துட்டு 1000 ரூபாய் 1000 ரூபாய் வருது, எனக்கு வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட கேட்கறது அப்படின்னே தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே சொல்கிறேங்க, நீங்கள் கண்டிப்பாக கவலைப்படாதுங்க. கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கான ஃபண்ட் அலிகேட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கான மெசேஜும் வெரிஃபிகேஷனும் பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷன் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி உங்கள் எல்லார் அக்கௌண்ட்லேயும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தீபாவளி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, ஆனால் தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னாக்கா பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வெரிஃபிகேஷன் தான் பண்ணுவாங்க அப்படின்னு தோணுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பணமாக வந்துட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தலைமைச் செயலகத்தில் முதல்வர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த துறை அதிகாரிகள் கிட்ட கேட்கும்பொழுது அந்த துறை அதிகாரிகள் வந்து அதே விஷயம் தான் சொல்லியிருந்தாங்க, ஃபண்ட் அலிகேஷன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த ஆடியோவும் நான் உங்களுக்கு போடுறேன், கேளுங்க.
இதுவரை நடைபெற்றிருக்கக்கூடிய முகாமுடைய மூலமா வரப்பெற்ற மனுக்கள் 14,54,514. அதெல்லாம் முடிச்சு கொடுத்துட்டோமா?
சார், ஏற்றுக்கொள்ளப்பட்டவைன்னா அவங்களுக்கு வந்து அந்த திட்டத்தில் அவங்களுக்கு எலிஜிபிளா இருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம அந்த திட்ட பயனை கொடுத்துட்டோம். சில கேஸ்ல எங்க வந்து நம்மளுக்கு ஃபினான்ஷியல் அலோகேஷன் வர வேண்டியது இருக்கோ அங்க வந்து ப்ரொவிஷனல் சாங்ஷன் சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க சார். ஃபண்ட் அலோகேஷன் வந்தோடனே கொடுத்துருவாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆடியோவில் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்றதையும் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அஃபிஷியலாகவும் அன்அஃபிஷியலாகவும் வந்துட்டு சொல்கிற ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்துட்டு மகளிர் உரிமை தொகை புதுசாக கொடுக்குறவங்களுக்கான ஃபண்டு வந்துட்டு எப்படி வந்துட்டு அலிகேட் பண்ணுறது அப்படின்றத தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பணம் வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது மக்களுக்கு. வந்து இப்போ அடுத்து வந்து எலெக்ஷன் வருது அப்படின்றதுனால எல்லாருக்குமே வந்துட்டு பணம் கொடுக்கணும். ஆனால் எப்படி கொடுக்கறது அப்படின்றதான் இப்போ ஆலோசனை பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் கவலைப்படாமல் இருங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் 1000 ரூபாய் வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னாக்கா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.